Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருந்தாலும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் முக்கியமான சுற்றுலாத்தலமாக கருதப்படுகிறது. இது எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியார் அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கு. ஆழியார் டேம் பக்கத்தில் இந்த இடம் அமைந்திருக்கு. மலைக்கு அருகிலேயே இந்த ப இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இந்த இடத்தினுடைய பேர், நம்ம பார்க்க போகிற பதிவோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா, டெம்பிள் ஆஃப் கான்சியஸ்னஸ், அதாவது அறிவு திருக்கோயில் அப்படிங்கிற கோயிலை தான் பார்க்க போகிறோம். இங்கே இங்கே வந்து யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர் தான் வந்து இந்த பயிற்சி கலைகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை. அவர் இருந்த அறைகள், இங்கே அவர் பயிற்றுவித்த கலைகள் எல்லாம் இன்னும் நடந்துட்டுருக்கு. இங்கேயே வந்து Kundalini yoga and Kayakalpa practice for individual fees அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் இங்கேயே அழைத்துட்டு கொண்டு வராங்க. இங்கே வந்து யோகா யோகா மனவளக்கலை, ஆன்மீகம், தெய்வீகம் சம்பந்தமான கல்வி பயிற்சிகள்லாம் அழைத்து கொண்டு வராங்க. இங்கேயே வந்து வரும் மாணவர்கள் வந்து தங்கி படிக்கக்கூடிய அளவில் விடுதிகள் அமைத்து இயற்கை இயற்கை முறையில் காய்கறிகள், கீரைகள்லாம் விளைவித்து அதுவே சாப்பிட்டு இயற்கையோடு இயைந்த வாழ்வு, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற பயிற்சிகள்லாம் இங்கே அளித்துட்டு வராங்க. இந்த சென்டரோட பேர் வந்து centre for yoga and spiritual education அப்படிங்கிற பேரில் இந்த சென்டர் நடத்திட்டு வராங்க. இது வந்து சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலைகள் பக்கத்தில் எல்லாம் மரம், செடி, கொடி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஒரு பார்க்கு போல் அழகாக இருக்குது. வேதாத்ரி மகரிஷி இருந்த இடம், அறைகள், அவர் உயிர் நீத்த அன்று மணி வந்து பன்னிரெண்டு இருபது அந்த கடிகாரம் அதில் காட்டிட்டுப்படி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு எந்த வாழ்வு எப்படி வாழ்கிறது, நோயற்ற வாழ்வு இல்லாமல் எப்படி வாழ்கிறது அப்படின்லாம் சொல்லித்தராங்க. வேதாத்ரி மகரிஷியும் நைன்டி ஃபைவ் இயர்ஸ் அவர் இறந்தப்போ அவருக்கு வயது. இயற்கையோடு இயைந்த வாழ்வு, நோயற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த செல்வத்தை எப்படி இயற்கையோடு இயைந்து எப்படி பெறுவது, எப்படி வாழ்வது, அந்த முறைகள்லாம் நல்லா சொல்லி கொடுத்துட்டு வராங்க. இங்கேயும் வந்து யோகா, இது ஸ்பிரிச்சுவல் ட்ரெயின், எஜுகேஷன், இதுல எல்லாம் பிஹெச்டி இது போலாம் படிக்கிற அளவுக்கு அவங்க வந்து அங்கேயே தங்கி படித்து பட்டம் பெறுற அளவுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நீங்களும் வந்து கோயம்புத்தூரில் மாவட்ட கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க இந்த அறிவு திருக்கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.